Welcome to my channel Pudhu Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான வாழைக்காய் சிப்ஸ் தாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு 4 to 5 வாழைக்காய் எடுத்துக்கங்க, ஒரு 1/2 லிட்டர் ரிஃபைண்ட் ஆயில். இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் வச்சு காய வைப்போம். அந்த காயிற நேரத்துக்குள்ளே நம்ம வாழைக்காவை நல்லா வாஷ் பண்ணி ஃபஸ்ட்டு ஹாஃபாக கட் பண்ணிவிடுங்க. அப்புறம் நாலாக கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம Chips கட்டையில் நல்லா மெல்லிசாக சீவிக்கங்க. டைரெக்டாகவும் அந்த எண்ணெயில் சீவி போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒரு பேப்பரில் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வாழைக்காய் பொரிகிற சமயத்தில் நம்ம அதுக்கு தேவையான பொருட்களான உப்பு, பெருங்காயம், பிளெயின் சில்லி பவுடர் எடுத்துக்கலாம். நல்லா வாழைக்காய் பொரிஞ்சதும் ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை டப்பாவில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒவ்வொரு நீங்கள் எவ்வளோ எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தகுந்த அளவு உப்பு, காரம், பெருங்காயம் போட்டு நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி இப்போ ஒரு 5 to 6 வாழைக்காய் பண்ணியிருக்கேன். நல்லா ஒரு சின்ன டப்பானாவில் முக்கால் டப்பா வரைக்கும் உங்களுக்கு வரும். இப்போ நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ண ஃப்ரெஷ்ஷான வாழைக்காய் சிப்ஸ் ரெடி. நம்மளுக்கு தேவையான போது அப்பப்போ ஒரு 4-5 வாழைக்காய் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாவும் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.